ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சேச்சி வீட்டுக்கு தான் போயிருந்தேன். ஸோ நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நிறைய வந்து செடி வந்து வச்சுருந்தாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடி தான் வந்து வச்சுருந்தாங்க. நானுமே ஃபஸ்ட்டு வெத்தலை கொடி வந்து வளர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. ஸோ நான் கஷ்டப்பட்டு வளர்த்த வெத்தலை கொடியை வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன் சில ரீசன்னால். அப்புறம் பார்த்தீங்கன்னா சேச்சி எனக்கு கொஞ்சம் வந்து வெத்தலை, துளசி, சுக்கெல்லாம் வந்து கொடுத்தாங்க. டீ போட்டு குடிங்க, கொஞ்சம் ஜலதோஷமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் வந்து அதையும் வாங்கிட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்தேன். ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்பெஷல் வந்து அந்த சுக்குமல்லி பவுட்ரு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கேரளாவோட பப்படம் அதுவும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு செஞ்ச வந்து உண்ணியாப்பம். நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு செஞ்சாலும் அவங்கள மாதிரி செய்யவே முடியாதுங்க. இவங்க தான் செஞ்சாங்க. ஃப்ரெண்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே சுக்குமல்லி காஃபி வந்து குடிச்சேன். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மினி விளாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.